Welcome to Kavitha's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஸ்வீட் ரெசிபி, கோதுமை மாவு அல்வா. வாங்க அதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். கோதுமை மாவு ஒரு கப் எடுத்துட்டுருக்கேன், நெய் ஒரு கப் எடுத்துட்டுருக்கேன், சர்க்கரை ஒரு கப் எடுத்துட்டுருக்கேன். இதுக்கு பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே ஈக்குவல் குவான்டிட்டி தான் எடுத்துட்டுருக்கேன். எந்த கப்பில் அளந்துக்கிறோமோ அதே கப்பில் எல்லா அளவுகளும் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு சரியாக இருக்கும். முந்திரி ஒரு பத்து எடுத்துட்டுருக்கேன், உடச்சி வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்கிறத பார்க்கலாம். ஒரு பேனில் ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துட்டுருக்கேன். நம்ம ஒரு கப் கோதுமை மாவுக்கு ரெண்டு கப் தண்ணி சரியாக இருக்கும். இந்த தண்ணி கொஞ்சம் காஞ்சின்ட்டுருக்கு, நம்ம சர்க்கரை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து கம்பி பதம் வரணுன்ற அவசியம் இல்லை, சர்க்கரை கரைஞ்சால் போதும். நம்ம வெயிட் பண்ணலாம். சர்க்கரை ஒரு பக்கம் கரைஞ்சிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம மாவை வறுத்துடலாம். எடுத்து வச்சுருக்க நெய்யை சேர்த்துடலாம். நான் வந்து ஒரு கப் சொல்லியிருக்கேன், நீங்கள் வந்து முக்கால் கப் கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா இது அல்வான்றதுனால நெய் கொஞ்சம் தாராளமாக இருந்தால் நல்லா இருக்குன்றதுக்காக நான் எல்லாமே ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்துட்டுருக்கேன். இது ஒரு பக்கம் நல்லா மெல்ட் ஆகட்டும். நம்ம முதல்ல முந்திரி பருப்பை பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு ஆல்ரெடி வறுத்து எடுத்துட்டோம். இப்போ அதே நெய்யில் கோதுமை மாவு சேர்த்து நம்ம வறுத்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு இலகுனா மாதிரி இருக்கும். நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண கொஞ்சம் கெட்டியாயிடும். கைவிடாத கலருங்க, இந்த பச்சை வாசனை போகணும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம்.
ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்துட்டோம். இப்போ நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சே செய்துன்றங்க. தண்ணி விட்ட உடனே நமக்கு கெட்டியாகிற மாதிரி இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம விட்ட உடனே தண்ணி, அதாவது சர்க்கரை தண்ணி விட்ட உடனே நல்லாவே கெட்டியாக எடுத்து பாருங்கள். இப்போ நெய் எதுவும் நம்ம ஆட் பண்ண வேணாம். நம்ம ஆல்ரெடி நெய் நிறையவே சேர்த்துருக்கோம். இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். அல்வா நமக்கு ரெடி ஆகிடுது. அதே போல் நம்ம விட்ட நெய் எல்லாமே கொஞ்சம் வெளியே வருது பாருங்கள். பேன்லேயும் ஒட்டாத வருது பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் முந்திரி பருப்பு சேர்த்து நம்ம இறக்கிடலாம். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இதை வேறு ஒரு பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். சுவையான கோதுமை மாவு அல்வா நமக்கு ரெடி ஆகிடுது. ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். நான் சொன்ன மாதிரி ஒரு பத் எல்லாமே ரெடியாக இருந்ததுன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணிடலாம். நான் சொன்ன அளவுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.